2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வருகிற 7ஆம் தேதி மிகவும் சக்தி வாய்ந்த சந்திர கிரகணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மார்ச் மாதத்துல ஒரு சந்திர கிரகணம் ஏற்பட்டுச்சு. ஆனா அதோடைய கதிர்கள் இந்தியாவில் அந்த அளவுக்கு விழவும் இல்லை, யாராலையும் அதை பார்க்கவும் முடியல. செப்டம்பர் மாதத்துல இந்த வரக்கூடிய சந்திர கிரகணம் இந்த வருடத்தின் கடைசி சந்திர கிரகணம் அப்படின்னு இந்தியால இருந்து இதை கண்டிப்பா பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சிலர் சாதாரண கிரகணம் இல்லை, இது சில நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும் மிகவும் அரிதான சக்தி வாய்ந்த கிரகணம் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்திர கிரகணம் அப்படின்னா பூமி சூரியனை சுற்றி வரும் பாதையிலும் சந்திரன் பூமியை சுற்றி வரும் பாதையிலும் சில நேரங்கள்ல சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும். அப்போது சூரிய ஒளி பூமியில் விழுந்தாலும் சந்திரன் மீது விழாது. இதனால் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. பொதுவா ஒரு வருடத்துல 2 சூரிய கிரகணமும் 2 சந்திர கிரகணமும் ஏற்படுமாம். இந்த கிரகணத்தால் ஏற்படும் சுப பலன்கள், அதிர்ஷ்ட யோகங்கள் சில ராசிகளின் வாழ்க்கையே முழுமையாக மாற்றிவிடும்னு கூட சொல்லலாம். இந்த முழு சந்திர கிரகணத்தால சில ராசிகளுக்கு ராஜயோகமும் ஏற்பட போகுது. அதுவும் குறிப்பாக 4 ராசிகளுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் எதை தொட்டாலும் அது பொன்னாகும். கோடிக்கணக்கான செல்வங்கள் அவர்களுக்கு சொந்தமாக போகின்றன. இந்த சந்திர கிரகணத்தால ராஜயோகம் பெறக்கூடிய அந்த 4 ராசிகள் என்ன மற்றும் கவனமாக இருக்க வேண்டிய 5 ராசிகள் என்ன, நட்சத்திரங்கள் என்னென்ன, இந்த சந்திர கிரகணத்தின் போது நம்ம என்ன செய்யணும், செய்யக்கூடாது, சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் என்னவெல்லாம் ஃபாலோ பண்ணணும், சந்திர கிரகணத்தின் போது இறைவனை நினைத்து நாம் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்னென்ன, சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த பதிவுல நான் தெளிவா சொல்றேன். வீடியோவை முழுமையா பாருங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆன்மீக ரீதியா சந்திர கிரகணத்தை எப்படி சொல்வாங்கன்னா, ராகுவும் சந்திரனும் இணைவதைத்தான் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்வாங்க. இந்த முறை சந்திர கிரகணம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழப்போகிறது. பொதுவாக ராகு கேது நிழல்கள் விஷத்தன்மை வாய்ந்தவை. ஆன்மீகத்தின்படி அந்த நேரத்துல அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கும் என்பதால் அந்த காலத்தில் சுப தெய்வங்களுக்கு பலம் இருக்காதாம். இதன் காரணமாகத்தான் கோவிலின் கர்ப்ப கிரகங்கள் கூட பூட்டி வைக்கப்படுகின்றன. இதற்கு முன் ஏற்பட்ட ஒரு சூரிய கிரகணம் மற்றும் ஒரு சந்திர கிரகணம் இந்தியாவில் காணப்படாததால் அவற்றின் தாக்கம் நம் மீது இல்லை. ஆனால் இந்த செப்டம்பர் 7ஆம் தேதி ஏற்படும் சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும். அதுவும் சென்னையிலிருந்தே கூட பார்க்கலாம். இந்த சந்திர கிரகணம் மிகவும் பயங்கரமான கிரகணம் அப்படின்னும் இதற்கு பிறகு உலகில் பல விசித்திரங்கள், அரசாங்க மாற்றங்கள் மற்றும் புதிய மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சந்திர கிரகணம் 12 ராசிகளிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துமாம். அது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும், சிலருக்கு அசுப பலன்களையும், சிலருக்கு நடுநிலை பலன்களையும் தருமாம்.
இந்த கிரகணம் கும்ப ராசியில் ஏற்படுகிறது. சந்திர கிரகணம் கும்பராசியில ஏற்படுவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. இதன் விளைவாக 4 ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறது. பொதுவாக சந்திர கிரகணம் ஏற்பட்ட 15 நாட்களுக்கு பிறகு சூரிய கிரகணம் ஏற்படும். எந்த கிரகணம் ஏற்பட்டாலும் அதன் தாக்கம் 40 நாட்கள் வரை இருக்கும். இந்த 40 நாட்கள் 4 ராசிக்காரர்களுக்கு எதிலும் பின்னடைவு இருக்காது. அவர்களுக்கு எந்த வேலையை தொடங்கினாலும் அதில் வெற்றிதான். அப்படியானால் அந்த 4 ராசிக்காரர்கள் யார், அந்த அதிர்ஷ்டக்காரர்கள் யார் தெரியுமா? இந்த கிரகணத்தால் அவர்களுக்கு என்ன பலன்லாம் கிடைக்கும்? இந்த 4 ராசிக்காரர்கள் இந்த கிரகணத்தன்றும் கிரகணத்திற்கு பிறகும் என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். சந்திர கிரகணம் எப்போதுமே பௌர்ணமி அன்னைக்கு தான் நடக்கும்.
2025ஆம் ஆண்டு இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 9 மணி 56 நிமிடங்களுக்கு தொடங்கி நள்ளிரவு 1 மணி 52 நிமிடங்களுக்கு நிறைவடைகிறது. 12 மணியை தாண்டதுனால செப்டம்பர் 8 வரை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
அதனால இத மிகப்பெரிய சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்திர கிரகணம் தொடங்குவதற்கு 9 மணி நேரத்திற்கு முன் சூதக காலம் தொடங்கும். செப்டம்பர் 7 மதியம் 12 மணி 19 நிமிடங்களுக்கு தொடங்கி செப்டம்பர் 8 அதிகாலை 1 மணி 36 மணிக்கு சந்திர கிரகணம் முடிவடைவதால் சூதக காலமும் முடிவடைகிறது. இந்த நேரத்துல தான் மந்திரங்கள் உச்சரிப்பது, தான தர்மங்களை செய்வதன் மூலம் கோடி பிறவிகளின் புண்ணிய பலன் கிடைக்குமாம். சந்திர கிரகணம் நிகழ்ற காலத்துல எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. இறைவன் தனது சக்தியை அதிகப்படுத்தும் காலம் இந்த கிரகண காலம். அதனால அந்த சமயத்துல நாமும் நமது சக்தியை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். பொதுவாகவே சந்திர கிரகணம் அப்படிங்கிறது நமக்கு மனக்குழப்பத்தை தரக்கூடிய காலமாகவே இருக்கும். சந்திரனுக்குரிய தெய்வமாக இருப்பது அன்னை ஆதி பராசக்தி. சந்திரனை தாய் கிரகம் அப்படின்னு சொல்றதால சந்திர கிரகணத்தன்று அம்பிகையை வழிபட வேண்டும். வழிபாடு அப்படின்னு சொன்னதும் பூஜை அறையில போய் பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. நம்மளோட பூஜை அறை அந்த நேரத்துல மூடிதான் வச்சிருப்போம். நான் சொல்றது என்னன்னா, அந்த நேரத்துல மந்திரங்களை உச்சரிக்கணும். கிரகண வேளையில அம்பிகைக்குரிய பாடல்களை நம்ம பாராயணம் செய்யணும். அம்மாவை நினைச்சு நீங்க அபிராமி அந்தாதி பாடலை அன்னைக்கு பாராயணம் பண்ணலாம். நம்ம பூஜை அறையை பூட்டணும் அப்படிங்கறதுனால வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்து இறை நாமத்தை பாராயணம் செய்யலாம். இப்படி ஜபிப்பதன் மூலம் நமக்கு பல ஆயிரம் மடங்கு ஆற்றல் அதிகரிக்கும். அம்பிகையை மட்டுமல்ல, சந்திரனை மடியில் ஏந்தி கொள்ளாமல் முடியில் சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி கொடுத்த சிவபெருமானையும் சந்திர கிரகணத்தின் போது வழிபாடு செய்யலாம். அதாவது சிவனுக்குரிய மந்திரங்களை சொல்லலாம். மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தையும் 108 முறை பாராயணம் செய்யலாம். கிரகண நேரத்தில் பெருமாளையும் வழிபடலாம்.
சந்திரன் பாற்கடலிலிருந்து தோன்றியதால் அவரது தாய் வீடான பாற்கடலில் சயனத்திற்கும் பரந்தாமனையும் வழிபடுவதும் சிறப்புக்குரியதே. நம் மனதில் குளுமையை ஏற்படுத்தக்கூடியவர் நாராயணர். அவரை இந்த கிரகண வேளையில் மனதில் நினைத்து வணங்கிக் கொள்ளுங்கள். மற்ற மந்திரங்கள் எனக்கு சொல்ல முடியல அப்படின்னு சொல்றவங்க ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமச்சிவாய இந்த எளிமையான மந்திரத்தை கூட நீங்க ஜெபித்துட்டே இருக்கலாம். கிரகணத்தின் போது நம்ம யாரை வழிபடணும், எந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. அடுத்ததாக சந்திர கிரகணத்தால் ராஜயோகம் பெறக்கூடிய அந்த 4 ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ராஜயோகம் பெறக்கூடிய ராசிகள்ல முதலாவது ராசி மேச ராசிக்காரர்கள். மேச ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 7 முழு சந்திர கிரகணம் ஒரு வரம் போன்றது. அவர்கள் வாழ்க்கையில் இதுவரை பட்ட கஷ்டங்கள், அனுபவித்த நஷ்டங்கள், சந்தித்த அவமானங்கள் அனைத்தும் இந்த ஒரு கிரகணத்தால் நீங்கிவிடும். முக்கியமாக பொருளாதார ரீதியாக இவர்களுக்கு வாழ்க்கையே ஒரு திருப்பு முனையாக அமையக்கூடியதாக ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. அடுத்து ராஜயோகம் பெறக்கூடிய இரண்டாவது அதிர்ஷ்ட ராசி ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு முழு சந்திர கிரகணத்தால் அபரிமிதமான செல்வமும் புகழும் மற்றும் கௌரவமும் கிடைக்கப் போகிறது. இவர்களின் வாழ்க்கையில் ஒரு பொன்னான அத்தியாயம் தொடங்க போகிறது. இவர்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். குறிப்பாக பொருளாதார ரீதியாக இவர்கள் எதிர்பாராத உயரத்தை எட்டுவார்கள். இந்த சந்திர கிரகணத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் மூன்றாவது ராசி கன்னி ராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு முழு சந்திர கிரகணம் ஒரு அற்புதமான யோகத்தை கொண்டு வரப்போகிறது. இவர்களின் வாழ்க்கையில் உள்ள இருள் நீங்கி ஒளி பரவ போகிறது. அதிர்ஷ்டம் இவர்களின் கதவை தட்ட போகிறது. பொருளாதார ரீதியாக இவர்கள் எதிர்பாராத வெற்றிகளை அடைவார்கள். இவர்களுக்கு வரவேண்டிய பழைய கடன்கள், பணம் அனைத்தும் எதிர்பாராத விதமாக கைக்கு வரும். இறுதியாக இந்த முழு சந்திர கிரகணத்தினால் கோடிக்கணக்கான செல்வத்தை பெறப்போகும் நான்காவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணம் அபரிமிதமான ராஜயோகத்தை அளிக்கும். இவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வெள்ளம் போல் பொங்கி வரப்போகிறது. இவர்கள் இதுவரை எதிர்கொண்ட ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். பொருளாதார ரீதியாக இவர்களுக்கு மீண்டும் இல்லாத காலம் வரப்போகிறது. இவர்கள் எதிர்பார்த்த வழிகளிலிருந்து பணத்தை பெறுவார்கள். 2025 செப்டம்பர் 7ஆம் தேதி வரவிருக்கும் முழு சந்திர கிரகணம் மேஷம், ரிஷபம், கன்னி மற்றும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான மறக்க முடியாத யோகத்தை கொண்டு வரும். இவர்களின் வாழ்க்கையில் கஷ்டங்கள் நீங்கி சுக சந்தோஷங்களும் ஐஸ்வர்யமும் பெருகும். இவர்களுக்கு கோடிக்கணக்கான புதையல் கிடைத்ததை போன்ற அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது.
சந்திர கிரகணத்தின் போது ராஜயோகம் பெறக்கூடிய ராசிகளை சொல்லியாச்சு. கவனமாக இருக்க வேண்டிய 5 ராசிகள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்றேன். கும்ப ராசியில கிரகணம் நிகழ்வதால் திரிகோண நிலையில் உள்ள மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய 5 ராசிகள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம், சதயம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களும் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம்.
இந்த ராசிக்காரர்கள் மட்டுமல்லாது அனைவருமே கிரகணம் பிடிக்கும் முன், கிரகணம் முடிந்த பிறகு, அதாவது செப்டம்பர் 8 அன்று சில வேலைகளை கண்டிப்பாக செய்ய வேண்டும். கிரகணம் முடிந்த பிறகு சில பரிகாரங்களை செய்வதன் மூலம் கிரகண தோஷம் நீங்கும். பௌர்ணமி அன்று வரும் இந்த சந்திர கிரகணத்தன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, அதாவது ஒவ்வொருவரும் கிரகண விதிகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். முற்காலத்தில் நமது மகரிஷிகள் கிரகண காலத்தில் ஏற்படும் தோஷங்களை உணர்ந்து மனித குலத்தின் நன்மைக்காக கிரகண விதிகளை உருவாக்கினார்கள். அவர்கள் குறிப்பிட்டது போலவே முற்காலத்திலிருந்தே நமது முன்னோர்களும் விதிகளை பின்பற்றி வருகிறார்கள். குறிப்பாக கிரகண காலத்தில் வெளிப்படும் விஷவாயுக்களால் உணவுப் பொருட்கள் விஷமாக மாறும் என்று கிரகண காலத்தில் உணவு உட்கொள்வது அல்லது வயிற்றில் உணவு இருப்பது நல்லதல்ல என்றும் நமது முன்னோர்கள் மனித குலத்திற்கு தெரிவித்தார்கள். அதனால்தான் இந்த சந்திர கிரகணம் தொடங்குவதற்கு 6 மணி நேரத்திற்கு முன்னும் 6 மணி நேரத்திற்கு பிறகும் உணவு உண்ணக்கூடாது என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். முக்கியமாக செய்ய வேண்டியது என்னவென்றால் கிரகண நேரத்தில் உணவு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கிரகண நேரத்தில் யாராவது உணவு உண்டால் அவர்களுக்கு எதிர்காலத்தில் உடல்நல பிரச்சனைகள் மற்றும் செரிமான நோய்கள் வருமாம். அதே போல கிரகணத்தின் போது மீதமுள்ள உணவுப் பொருட்கள் மற்றும் சமைத்த காய்கறிகள் மீது தர்பை அல்லது துளசி இலைகளை வைக்க வேண்டும். கிரகணத்தின் போது வீட்டின் மீது தர்பையை வைப்பதால் கிரகணத்தின் போது வெளியாகும் நச்சு வாயுக்களின் தாக்கம் நம் வீட்டின் மீது குறையுமாம். ஏனெனில் தர்பைக்கு கதிர்வீச்சு சக்தியை செயலிழக்க செய்யும் குணம் உள்ளது. இது தர்பைக்கு இயற்கை அளித்த வரம். தர்பையை அந்தந்த பொருட்களின் மீது வைப்பதால் கிரகணத்தின் போது வெளியாகும் கதிர்களை திருப்பி அனுப்பும். இது விஞ்ஞானிகளே ஆராய்ச்சி செய்து அறிந்த விஷயம். சந்திர கிரகணத்தின் போது இயற்கையில் சில மாற்றங்கள் நிகழ்கின்றன. சில நச்சு வாயுக்கள் உருவாகின்றன. அந்த நச்சு வாயுக்கள் பூமியில் உள்ள அனைத்து மனிதர்களையும் பாதிக்கின்றன. இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் மற்றும் விலங்குகள் மீது ஒரு விசித்திரமான விளைவை ஏற்படுத்துகின்றன. அதன் காரணமாகவே பல தீய விளைவுகளும் ஏற்படுகின்றன. அதனால்தான் இன்று சமைத்த உணவுப் பொருட்கள் விஷமாக மாறும். கிரகணத்தின் போது உங்கள் வயிற்றில் உணவு இருந்தால் அதுவும் விஷமாக மாறும். அதனால்தான் நமது முன்னோர்கள் கிரகணத்தின் போது எதுவும் சாப்பிடாமல் வயிற்றை காலியாக வைத்துக்கொண்டு தெய்வ நாமத்தை உச்சரிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். மேலும் இந்த கிரகணம் நள்ளிரவில் ஏற்பட்டாலும் விழித்திருந்து தெய்வ நாமத்தை உச்சரித்தால் நல்ல சுப பலன்கள் கிடைக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் ஜபங்கள் மற்றும் பாராயணங்கள் நல்ல சக்தியை பெறும். கிரகணத்தின் போது எந்த சுப நிகழ்ச்சிகளும் செய்யப்பட மாட்டாது. அதே போல கோவில் நடைகளும் சாத்தப்படும். அதனால் வீட்டில் உள்ள பூஜை அறைகளையும் நாம் சாத்தி வைக்க வேண்டும். இல்லைனா நம்ம பூஜை அறையை திரை போட்டு மூடி வச்சிருங்க. கிரகணத்தின் போது அனைவரும் குறிப்பாக பயணத்தை தவிர்ப்பது நல்லது. கர்ப்பிணி பெண்களை பொறுத்தவரை சந்திர கிரகணத்தின் போது விலங்குகள், தாவரங்கள், பறவைகளில் வளர்ச்சியில் மாற்றங்கள் வரும். கிரகணத்தின் போது அவற்றின் வளர்ச்சியில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். சாதாரண முறையை விட அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தின் போது ரொம்ப கவனமா இருக்கணும். இதை ரொம்ப சாதாரணமா எடுத்துக்காதீங்க. இதை ஏன் சொல்றேன்னா, குழந்தைகளோட வளர்ச்சி தொடர்பான இந்த வேறுபாடு இருப்பதால் கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தின் போது அசையாமல் படுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வெளியே சுற்றினால் கருவில் உள்ள குழந்தையின் வளர்ச்சியில் வேறுபாடுகள் ஏற்படும். அது குழந்தையோட வளர்ச்சியில கூட பாதிப்பு ஏற்படும். அதாவது வாய் சரியாக இல்லாமல் இருப்பது, காது சரியாக இல்லாமல் இருப்பது, காதுகள் இல்லாமல் பிறப்பது போன்ற நிகழ்வுகள் கூட நடக்குமாம். சில சமயங்களில் மண்டை ஓடு கூட சேராமல் குழந்தை தனித்தனியாக பிறப்பார்கள். ஒரு கர்ப்பிணி பெண் தனது கர்ப்ப காலத்தில் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்காத போது இது நிகழ்கிறது. இதெல்லாம் எதிர்கொள்றதுக்கு நீங்க நம்பினாலும் நம்பாவிட்டாலும் சிலர் இந்த விதிகளை பின்பற்றி வர்றாங்க. சந்திரன் நீரின் மீது ஆதிக்கம் செலுத்துகிறார். அதனால் தான் சந்திர கிரகணத்தின் போது கடலில் அலைகள் உருவாகின்றன. அதே வரிசையில் நமது உடலில் உள்ள நீரோட்டத்திலும் அலைகள் உருவாகின்றன. சாதாரண மனிதர்கள் இதனை கவனிக்க மாட்டார்கள். ஆனால் கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த வித்தியாசம் நல்லா தெரியும். ஏனென்றால் உள்ளே அம்னியோட்டிக் திரவத்தில் தான் கரு இருக்கும். அந்த அம்னியோட்டிக் திரவத்தில் ஏதேனும் வித்தியாசம் இருந்தால் குழந்தைகளுக்கு சிரமம் அல்லவா? இந்த விஷயங்கள் அனைத்தும் தெரிந்து நமது மகரிஷிகள் கிரகண நேரத்தில் கர்ப்பிணிகள் அசையாமல் இருக்கச் சொன்னார்கள். கர்ப்பத்தில் உள்ள கருவின் மீது இந்த கிரகணத்தின் தாக்கம் ஏற்படும் என்பதால் அந்த நேரத்தில் கர்ப்பிணிகள் வெளியே செல்லாமல் வீட்டிலேயே ஒரு இடத்தில் அல்லது படுத்திருக்க வேண்டும். அதே போல காய்கறிகளை வெட்டக்கூடாது, காய்கறிகளை அந்த நேரம் சமைக்கக்கூடாது. முந்தைய நாட்களில் அடுப்பில் விறகுகளை கூட வைக்க மாட்டார்கள், துணிகளை கூட பிழிய மாட்டார்கள். அதே போல் இந்த கிரகணத்தின் போது உணவையும் உண்ணக்கூடாது. கிரகணத்தின் போது நகங்களை வெட்டுவது, தலைமுடியை வெட்டுவது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. அதே போல கிரகணத்தின் போது வீட்டின் பூஜை அறையில கட்டாயம் தர்பைகளை வைக்க வேண்டும். கிரகணத்திற்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, அதாவது மறுநாள் காலையில மீதமுள்ள உணவுப் பொருட்கள் அனைத்தும், அதாவது கிரகணத்திற்கு முன் சமைத்து மீதமுள்ள உணவுப் பொருட்கள் இருக்கும் அல்லவா, அந்த உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் யாரும் சாப்பிடக்கூடாது. கிரகணத்திற்கு பிறகு நம்ம பூஜை அறையில வச்சோம்ல அந்த தர்பைகளை எடுத்து எரிந்துவிட்டு பூஜை அறையில மஞ்சள் நீர் தெளித்து சுத்தம் செய்ய வேண்டும். உங்கள் வாகனங்களை கழுவி எலுமிச்சை பழங்களை கட்டுவதன் மூலம் அபமிருத்திய தோஷங்கள் நீங்கும்.
கிரகண காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமே ஒரு 5 விஷயங்களை முக்கியமா கடைபிடிக்கணும். அது என்னங்கிறத தெளிவா சொல்றேன். சூரிய கிரகணம் இல்லைனா சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமே தலைக்கு குளிச்சுட்டு வீட்டையும் நல்லா சுத்தம் செய்யணும். கிரகணத்தின் போது ஏற்படுகின்ற ஆபத்தான கதிர்வீச்சுகளின் தாக்கத்திலிருந்து வெளிவரவே இவ்வாறு குளிக்க வேண்டும். நம்ம குளிக்கிற தண்ணியில கல்லுப்பு, மஞ்சள், வேப்பிலை போட்டு குளிச்சா ரொம்ப நல்லது. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், கிரகணத்துக்கு பிறகு வீட்டை சுத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுவும் கிரகணத்துக்கு பிறகு எல்லா இடங்களிலும் சிறிது உப்பு கலந்த நீரால் வீட்டை கழுவி விட வேண்டும். கல்லுப்பு கலந்த நீரை வீட்டெல்லாம் தெளிக்கணும். நம்மளோட பூஜை அறையை புனிதப்படுத்தணும். சுவாமி சிலை மீது நம்ம வீட்டில் ஏதாவது தீர்த்தம் வச்சிருப்போம்ல, கோவில்ல இருந்து கொண்டு வந்திருக்க தீர்த்தம், அந்த தீர்த்தத்தை நம்ம பூஜை அறையில தெளிக்கலாம்.
மூணாவது விஷயம், கிரகணத்துக்கு பிறகு சமைத்த மீதமுள்ள உணவை உண்ண வேண்டாம். நீங்கள் விரும்பினால் காலையில் விலங்குகளுக்கு கொடுக்கலாம். நாலாவது விஷயம், நம்ம பூஜை அறையை இப்போ சுத்தம் பண்ணியாச்சு. பூஜை அறை உள்ள படங்கள் இருக்கும்ல, அதையும் நல்லா சுத்தம் செய்யணும். அதே போல் நம்ம வீட்டில் ஏதாச்சும் சிலை அப்படி வச்சிருந்தீங்கன்னா பால், தண்ணீர் இதெல்லாம் கொண்டு அபிஷேகம் செய்யணும். கடவுளுக்கு ஏதேனும் நைவேத்தியம் படைத்துவிட்டு அதனை மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு பிறகு உண்ணலாம். அஞ்சாவது விஷயம், கிரகணத்துக்கு பிறகு தான தர்மம் செய்யறது ரொம்ப விசேஷம். அதிலும் பால், அரிசி, தானியங்கள் ஆகியவற்றை தானம் செய்யலாம். இல்லைனா உங்களால் முடிஞ்சளவு 2 பேருக்கு அன்னதானம் செய்யலாம். சந்திர கிரகணம் பற்றிய முழுமையான பதிவை பார்த்தாச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.